அன்பின் மாணவர்களே, பெற்றோர்களே, செயலட்டை 10 சுற்றாடல் சார் செயற்பாடுகள் புலமை புலரி விடயத்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பது மகிழ்ச்சி அடைகின்றோம். வீட்டுத் தோட்டம் சம்பந்தமான தரம் 4 ஆசிரியர் அறிவுரை வழிகாட்டியினை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட சில வினாக்களுக்குரிய விடைகளை அல்லது விளக்கங்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே வீட்டுத் தோட்டம் தொடர்பான அடிப்படை விடயங்கள் தரம் 4 தொகுக்கப்பட்டிருக்கின்றன. கற்றல் திறன்களாகவும் தேர்ச்சி மட்டங்களாகவும் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே முதலாவது வினா குறுங்கால பயிர்களில் ஒன்று. அதாவது இங்கே விளங்க வேண்டும், குறுங்கால பயிர். குறுங்கால பயிர் என்பதை நாங்கள் எதுவென்று நாங்கள் நோக்க வேண்டும். குறுங்காலம் என்பது மிக கவனமாக பார்க்க வேண்டும். குறுங்காலம் அந்த அடிப்படையிலே குறுகிய காலம். மாணவர்கள் அந்த சொல்லாடல்களை சுற்றாடல் செயற்பாடுகளிலே வருகின்ற அந்த சொல்லாடல்களை புரிந்து கொள்வதிலே தான் எங்களுக்கு சவால் இருக்கிறது. அந்த வகையிலே அந்த சொற்கள், அதாவது அவர்களுடைய சொற்சரளம், சொற்களை விளங்கி அதிகமான வாசிப்பு பழக்கத்தை அவர்களுக்கு ஈடுபடுத்துகின்ற பொழுது இந்த சொற்களை நாங்கள் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கலாம். அந்த அடிப்படையிலே இங்கே குறுங்கால பயிர்கள் என்று உணரப்பட்டிருக்கிறது. அதாவது குறுகிய காலத்திலே பயனை தரக்கூடியது. அப்போ இங்கே இருக்கின்ற தென்னை எங்களுக்கு விடையாக வராது. அது வளர்ந்து என அதிகமாக முதல் தண்ணீர் ஊற்றி அதன் பிறகு வளர்ந்ததன் பின் தான் பல்லாண்டு பயிர் என்று சொல்வார்கள். அதே போன்று மா, இதுவும் குறுகிய காலத்திலே பயன் தராது. இப்போது ஒட்டு கன்றுகள் வந்தாலும் அதுவும் அவ்வளவு வேகமாக பயன் தராது. கத்தரி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும், விரைவாகவே எங்களுக்கு பயனை தந்துவிடும். அந்த வகையிலே மாணவர்களுக்கு இவ்வாறான வினாக்கள் அதிகமாக நாங்கள் வழங்கலாம். கத்தரி, வண்டி, அதாவது நாங்கள் சும்மா அன்றாட வாழ்க்கையிலே இருக்கின்ற விடயங்களை கூறி அவ்வாறான விடயங்களை நாங்கள் கூறலாம். நெடுங்கால பயிர், குறுங்கால பயிர். அதே போன்று அப்போ அதுக்கு விடையாக நாங்கள் அந்த கத்தரி என்ப அந்த விடைக்கு கீழே கோடிட வேண்டும். சில மாணவர்கள் இந்த இரண்டாம் நம்பருக்கு கீழே மாத்திரம் கோடிடுவதுண்டு, விடையின் கீழ் முழுவதுமாக கோடிட வேண்டும். இரண்டு விடைகளுக்கு கோடிடக்கூடாது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் வித்து முளைப்பதற்கு தேவையான காரணி அல்லாதது. இங்கே பாருங்கள், இங்கேயும் அல்லாதது, எங்கும் அல்லாதது என்கின்ற அந்த சொல்லாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது மிக கவனமாக, அதாவது இந்த வினாக்களில் தான் அதிகமாக இந்த மாணவர்கள் பிழை விடுவது. சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளிலே விளக்கமுடைய மாணவர்கள் கூட இவ்வாறான வினாக்களுக்கு பிழை விடுவார்கள். எனவே இதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாதது அப்போ இல்லாதது, வித்து முளைப்பதற்கு தேவையான காரணி இல்லாதது. அப்போ வழி வித்து முளைப்பதற்கு தேவையானது. அப்போ வித்து முளைப்பதற்கு வழி தேவை, தகுந்த வெப்பம் தேவை, அதே போன்று நீர் தேவை. அப்போ கேட்கலாம், அப்போ பசலை தேவையில்லையான்னு கேட்கலாம். அப்போ பசலைங்கிறது எங்களுக்கு தெரியும், வித்து முளைக்கிறதுக்கு பசலை தேவையில்லை, தாவரம் வளருவதற்குத்தான் அந்த பசலை தேவை. அப்போ ஆகவே அதுக்குரிய சரியான விடை பசலை என்பது. எனவே இவ்வாறு நாங்கள் அந்த வினாக்களுக்குரிய விடைகளை அப்போ அல்லாத, அதே அடுத்த கேள்வியும் அப்படித்தான், மண்ணை பண்படுத்த பயன்படும் கருவி அல்லாது. அப்போ இங்கும் அல்லாதது, மண்வெட்டி பண்படுத்த பயன்படும். முன்பண்பட்டி, முள் மண்வெட்டியாலேயும் மண்ணை கிளறி தான் என்ன செய்வாங்க, அந்த வீட்டு தோட்டம் அமைக்கிறதுக்கு முதல் மண்ணை தயார்படுத்துறதுக்கு இந்த முள் மண்வெட்டி பயன்படுத்தப்படும். இந்த ஈர்க்குத்தடி அவ்வாறு அல்ல. எனவே இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.